கந்தரநுபூதி பாடல் 6. திணியான மனோசிலை மீதுனதாளணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியாயென வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. திணியான மனோசிலை மீது மிகவும் கடினமான மனமாகிய கல்லின் மீது உனது தாள் உனது திருவடியானது படும்போது அணியார் அரவிந்தம் அது அரும்புமதோ, அழகு மிகுந்த தாமரை மலருவது என்ன ஆச்சரியமா? பணியா என எனக்கு இடும் கட்டளை எவையென வினவி வள்ளி பதம் பணியும் வள்ளி பிராட்டியின் திருவடிகளை வணங்குகின்ற தனியா குன்றாத அதிமோக மிகுந்த காதல் கொண்டுள்ள தயாபரனே கருணை கடவுளே, என்ன சேவை செய்ய வேண்டுமென வினவி வள்ளி பிராட்டியின் திருவடிகளை வணங்கும் குன்றாத பெருங்காதலையுடைய கருணாமூர்த்தியே, தவம் சற்றும் இல்லாத என்னுடைய பாறை போன்ற மனதில் உன்னுடைய கருணையினால்தான் உனது திருவடி தாமரையினால் என்னுள் ஒளி வீசுகிறது. தகுதியே இல்லாத என்னை ஆட்கொண்டானே கருணைக்கடலே முருகா முருகா முருகா.